பொதுமக்கள் டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கு. 3 நாட்களில் கொடுத்து முடிச்சிருவோம். பேர் விடுபட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து எதிர்க்கவே வந்து மாநகராட்சி சார்பாக அந்த ஹெல்ப் டெஸ்க் போடப்பட்டிருக்கு. நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்குலாம் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Sir, இந்த 6000 ரூபாய் நீங்க சிஎம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க
எல்லா இடத்துலையும் பொதுமக்கள் டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் 3 நாட்களில் கொடுத்து முடிச்சிருவோம். சில இடங்களில் பேர் விடுபட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து எதிர்க்கவே வந்து மாநகராட்சி சார்பாக அந்த ஹெல்ப் டெஸ்க் போடப்பட்டிருக்கு. அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே அனைவரும் சென்று சார்.
சார், அதே மாதிரி நம்ம ஆளுநர் மாளிகையில பெட்ரோல் குண்டு போட்டப்போ பிஜேபி காரங்க வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய நாடாளுமன்ற சட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா 3-4 பேர் சேர்ந்து புகை குண்டு போட்டிருக்காங்க. இதை பற்றி பிஜேபி காரங்க யாருமே வாய் திறந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, முதலமைச்சருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய, பெரிய ஒரு கேலி கூத்து தான். ஒரு நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்குலாம் இருக்குது. பாதுகாப்பு அதிகப்படுத்தணும். வேறு அரசியல் பேச விரும்பல. ஒன்றிய அரசு கிட்ட கேட்கறது வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.